வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி, எனக்கு இந்த அரிய கலையை கிடைத்த குருவான தந்தையை வணங்கி, அனைத்து குருமார்களையும் வணங்கி இந்த நிகழ்ச்சியை துவங்குகிறோம். நீண்ட இடைவெளிக்கு பின்பு இப்பொழுது ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது வந்து நிறைய குழப்பங்களாக இருக்கிறாங்க மக்கள், எதில் ஜெயிக்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிற மாதிரிங்க. இப்போ இதில் வாஸ்து அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இதனுடைய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா கார்னர் சைட், கார்னர் சைட்டினுடைய ரகசியங்கள் அப்படிங்கிறது இதோட தலைப்புங்க. கார்னர் சைட்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இரண்டு பக்கமும் நான்கு பக்கம் ரோட்டில் நாலு கார்னரில் இருக்கிறது கார்னர் சைட்னு பேருங்க. முதல்ல அதை பற்றி நம்ம டீப்பாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் நீங்கள் சரியாக கவனிச்சுட்டு வாங்க. இப்போ நாலு பக்கம் ரோடு, ரோடு அப்படிங்கிறது இது வடக்கு பார்த்த மாதிரி மேலே போகுதுங்க. இந்த ரோடாகப்பட்டது நார்த் ரோடு, இது வந்து சவுத்துக்கு போகுது. இந்த ரோடு வந்து மேற்குக்கு போகுது. இந்த ரோடு வந்து ஈஸ்ட்டுக்கு போகுது. இப்போ இதுதான் நான்கு பக்கம் ரோடுகள் போகிற இடம். நாலு மூலையில் நாலு மூலையில் இருக்கிற மனைகளுக்கு வந்து கார்னர் பிளாட்னு பேர். இந்த கார்னர் பிளாட்டுடைய ரகசியங்கள் அப்படிங்கிறத விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வடக்கும் வடக்கு பக்கம் ரோடு, மேற்கு பக்கம் ரோடு. ஃபஸ்ட்டு இந்த மனையை எடுத்துக்குவோம். வடக்கு பக்கம் ரோடு, மேற்கு பக்கம் ரோடு அப்படின்னா வாயு மூலை மனைன்னு பேர். இந்த வாயு மூலை மனை இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோடு நேராக இருக்கும் பட்சத்தில், அப்புறம் இது வாயு மூலை கார்னர் சைடு, இது நல்ல சைடு தான், நல்ல மனை தான், வாங்கி கொள்ளலாம், அருமையாக இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்ததாக ரெண்டாவது நெருதி மனை. நெருதி மனைனா என்னன்னு கேட்டிங்கன்னா, தெற்குல ரோடு, இது தெற்கு, இந்த சைட்டுக்கு தெற்குல ரோடு, இந்த சைட்டுக்கு மேற்குல ரோடு, இது மேற்கு பக்கம் மேற்குல ரோடு. மேற்குலையும் தெற்குலையும் ரோ ரோடு வந்து கார்னர் சைட்டாக இருந்தால் அது தெற்கு ரோடுன்னு பேருங்க. இதில் வந்து எந்த ரோடு பெருசோ அந்த ரோட்டில் டீலிங் வச்சுட்டா நல்லாயிருக்கும். இந்த மனையினுடைய கார்னர் சைட்டினுடைய தன்மையே அதுதான். இதுவும் சிறப்பான மனை தான், நன்றாக இருக்கும். நெருதி மனைன்னு பேர். சாஸ்திர ரீதியாக அதுக்கு பேர்கள் வந்து நெருதின்னு தான் சொல்லணும். கன்னி, குபேரமனை அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. கன்னி மனை என்பதும் குபேரமலை என்பதும் நெருதி மனை என்பதும் எல்லாம் ஒன்று தான். நெருதி என்பது சரியான வார்த்தை. மேற்கும் தெற்கும் ரோடு இருந்தால் நெருதி மனை. அடுத்தது வந்து அக்னிமனை. அக்னிங்கிறது கிழக்குல ரோடு, கிழக்கிலே ரோடு தெற்கிலே ரோடுன்னு பேச்சுங்க, அது அக்னிமனை. இந்த அக்னிமனை வந்து ரொம்ப நல்லதுதான், ஒன்றும் தவறில்லை. இதுவும் சரியான இடத்துல இருக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த மனை மூன்றாவது மனையாக வச்சுக்குவோம். அடுத்தது ஃபோர்த், இது ஈசானி மனைன்னு பேருங்க. ஈசானி மனை என்பது வந்து கிழக்கிலையும் ரோடு வடக்கிலையும் ரோடு கார்னர் சைட்டு, இந்த மாதிரி நாலு கார்னரில் இருக்கிற சைட்டு போட்டு உங்களுக்கு நான்கு மனைகளை கூறியிருக்கிறோம். கிழக்கிலையும் ரோடு மேற்கு வடக்கிலையும் ரோடு அப்படிங்கிறப்போ இது ஈசானி மனை என்று அழைக்கப்படுகிறது. ஈசானி மனை வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த மனை அருமையாக இருக்கும். அடுத்தது வாயுமனை நன்றாக இருக்கும். நெருதி மனை அடுத்தது நன்றாக இருக்கும். அடுத்தது வந்து அக்னி மனை. இதுவும் ஓரளவுக்கு சாஸ்திர ரீதியாக கட்டும் பொழுது மிகச்சிறப்பான மனையே, அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக வாழலாம். இப்போ இந்த மனைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதனுடைய ஓரிரு ரகசியங்களை பற்றி உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் தனித்தனியாக உங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சொல்கிறேங்க. ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு மனையினுடைய பேரை போட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸாக கொடுக்குறீங்க. இப்போ உங்களுக்கு இந்த கார்னர் சைட்னா என்ன, கார்னர் சைட்டினுடைய நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு மனையாக நம்ம பேசிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு கார்னர் சைட்னா என்ன மனைன்னு தெரிஞ்சுக்க வேண்டி உங்களுக்கு இந்த வீடியோ பதிவாக இருக்கும். அதாவது இதனுடைய மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். வடக்குலையும் மேற்குலையும் ரோடுகள் இருந்து அந்த கார்னர் சைட்டு வாயுமனை என அழைக்கப்படுகிறது. அடுத்தது தெற்கிலும் மேற்கிலும் ரோடுகள் இருந்து நெருதி மனை என அழைக்கப்படுகிறது. அடுத்தது வந்துங்க கிழக்கிலும் தெற்கிலும் ரோடுகள் இருந்து அது அக்னிமனை என அழைக்கப்படுகிறது. வடக்கிலும் கிழக்கிலும் ரோடுகள் இருந்து கார்னர் சைட்டாக அமையும் பட்சத்தில் அது ஈசானி மனை என அழைக்கப்படுகிறது. இதை மட்டும் நீங்கள் ஃபார்முலாவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் இது வந்து உங்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும். எந்த கார்னர் சைட்டுன்னு கேட்டால் நிறைய பேர் வந்து ரோடுகளே சொல்ல தெரியல, சைட்டுக்கு தான் எந்த திசைன்னு சொல்லணும். அதை சொல்லி நீங்கள் பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வையகத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.